Redpix editor mister Felix ஜெரால்டோட wife நான். எஸ்பி ஆஃபீஸ் திருச்சிராப்பள்ளி நான் வந்திருக்கிறேன். இங்கே வந்து நான் என்னோட மனுவை, பெட்டிஷனை கொடுக்கறக்காக வந்தேன். எயிட் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு நான் இங்கே வந்தேன். இப்போ வந்து நைன் தேர்ட்டி ஆயிடுச்சு. கேட்டப்ப சொன்னாங்க, யாருமே இங்கே இல்லை, எஸ்பி இல்லை அப்படின்னு சொன்னாங்க. So I was waiting for forty five minutes. There is no response from this side. அதனால் வந்து நான் நாளைக்கு தான் வந்து கொடுக்க வேண்டியதாக வரும். இது வரைக்கும் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் ஆயிடுச்சு. என்னோடய ஹஸ்பண்ட் ஃபிலிக்ஸ் ஜெரல்டோட எந்த அப்டேஷனும் எனக்கு கிடைக்கல. அவர் வந்து எங்கே, எப்படி வராரு, எத்தனை மணிக்கு வருவாங்க இங்கே? நான் டூ டேஸாக வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். மிஸ்டர் வீரா வீரமணி அவர் தான் வந்து போலீஸ் அஃபீஷியல். என்கிட்ட வந்து ஒரு டூ டு த்ரீ டைம்ஸ் பேசியிருப்பார். அதுக்கப்புறம் வந்து நேற்று மத்தியானத்துக்கு அப்புறம் வந்து அவர் என்கிட்ட பேசவே இல்லை. ஸோ இதுக்கப்புறம் வந்து என்னோடய ஹஸ்பண்டோட ஃபிசிக்கல் கண்டிஷன் எப்படி இருக்குது? நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும், சவுக்கு சங்கர் அவரையும் இதே மாதிரி அரெஸ்ட் பண்ணிவிட்டு அவரோட ஃபிசிக்கல் கண்டிஷன், ஃபிசிக்கல் இன்ஜுரி எப்படி நடந்ததோ, எனக்கு அந்த பயம் ரொம்ப இருக்குது. எங்கள் ஹஸ்பண்டுக்கு ஏதாவது இது மாதிரி பிரச்சனை வருமா? அவருக்கு வந்து பேசிக் ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருக்குறாங்களா? அது நான் எதுவுமே அரெஸ்ட் பண்ணினதை வந்து நான் குற்றமாகவே சொல்லவில்லை. அது வந்து நம்ம கோர்ட்டோட ஆர்டர் இருக்கலாம், police they they but it is an illegal custody that has been taken from the police department of Tamil Nadu. நான் வந்து அரெஸ்ட்டு நான் எந்த இதுவும் குற்றமாக சொல்லலை. ஆனால் வந்து எதுக்காக எனக்கு வந்து அப்டேஷன், எங்கள் ஹஸ்பண்டோட வேர் அபவுட்ஸு நீங்கள் தர தர தரதுக்கு தயங்குறீங்க? எனக்கு இன்னும் புரியல. இது ரொம்ப சஸ்பீஷியஸாக இருக்குது. என்னோடய ஹஸ்பண்டோட கண்டிஷனை வந்து ஏன் வந்து எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறீங்க? அவருக்கும் ஃபார்ட்டி நைன் இயர்ஸ் ஆயிடுச்சு. எல்லாருக்குமே வந்து ஆஃப்டர் ஃபார்ட்டி வந்து ஒரு ஒரு ஃபிசிக்கல் கண்டிஷன் ஒரு ஃபிசிக்கல் பாடி எயில்மெண்ட்ஸ் இருக்கலாம். அப்போ அதையும் நான், எனக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. டூ டேஸாக எந்த வித தகவலும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்தோ, மிஸ்டர் வீரமணி அவர் தான் சொன்னார், ரொம்ப சேஃபாக செக்யூர் பண்ணியிருக்கிறோம் மேடம், நான் உங்களுக்கு எல்லாமே கரெக்டாக அப்டேட் பண்ணுறேன். அவர் வந்து ட்ரெயினில் வராங்களா, ஃப்ளைட்டில் வராங்களா, என்ன மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட்டேஷன் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன்னு சொன்னாங்க. ஆனால் இது வரைக்கும் வரலை. நாளைக்கு கண்டிப்பாக நான் எஸ்பி சாரை பார்த்து இந்த பெட்டிஷனை நான் கண்டிப்பாக ஹேண்ட் ஓவர் பண்ணணும். நான் அதுக்காக தான் நான் இவ்வளோ லேட்டாக வந்தேன் நான். ஏன்னா I just want to say two டேஸாக ஆயிடுச்சுன்ட்டு. ஏன்னா நானும் வந்து பொறுமையாக வெயிட் பண்ணுறேன். நான் மட்டும் கிடையாது, என் பையனும் என் கூட வந்திருக்கிறாங்க, என்னோடய ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே இங்கே இருக்கிறாங்க. அண்ட் என்ன சொல்கிறது, பல
இந்த சென்னை டிஜிபி ஆஃபீஸ் சம்மந்தமாக பேசுனீங்களா?
சென்னை டிஜிபி ஆஃபீஸ்க்கு நான் அஃபிஷியலாக ஒரு பெட்டிஷன் அனுப்பியிருக்கிறேன். ரெஸ்பான்ஸ் அவங்க பார்த்துருக்கிறதா என் பொண்ணு சொன்னா. Because எனக்கு வந்து இங்கே வந்து இன்டர்நெட் ஃபெசிலிட்டி அந்த அளவுக்கு இல்லை. என் பொண்ணு வந்து சொன்னால், அவங்க பார்த்துருக்குறாங்கம்மா, நீங்கள் அனுப்பின பெட்டிஷன் வந்து பார்த்துருக்குறாங்க, but there is no response. எனக்கு இ- எனக்கு நிறைய லாயர்ஸ் என்கிட்ட என்ன கேட்டாங்கன்னா, உங்களுக்கு வந்து மெசேஜ் ஏதாவது வந்துச்சுங்களா கேட்டாங்க. இப்படி வந்து உங்கள் ஹஸ்பண்டை வந்து நாங்கள் செக்யூர் பண்ணியிருக்கிறோம், we are going to take from New Delhi to this place, ஏதாவது அது மாதிரி இன்டிமேஷன் வந்திருக்கான்னு கேட்டாங்க. நான் செவரல் டைம்ஸ் நான் செக் பண்ணி பார்த்தேன், என்னோடய ஃபோனில் எந்த வித, அண்ட் மிஸ்டர் வீரமணிக்கு என்னோடய நம்பரும் தெரியும் அவங்களுக்கு. ஏன்னா என்னோடய நம்பர்லேருந்து தான் அவங்களுக்கு கால் பண்ணிகிட்டு இருந்தேன். So this is a condition as of now. எனக்கு நீங்கள் தான் வந்து moral support as well as, சொல்லுங்கள்.
இப்போ வந்து நீங்கள் வந்துட்டு கோர்ட்டில் வந்து கேஸ் போட கூடாது, ஃபைல் பண்ணக்கூடாது ஹேபியஸ்? கேஸ்.
அது ஃபைல் பண்ணணும்னா I have to go to the High Court. So court வந்து As of now வந்து வெக்கேஷனில் இருக்கிறனால எனக்கு I was informed that I can go on Monday.
You are native Chennai.
நாளைக்கு போயிட்டு ஹைகோர்ட்டில் வந்து I can habeas corpus, I can do that அப்படின்னு சொன்னாங்க. நான் இன்னைக்கு நைட்டுக்குள்ளார எனக்கு திருச்சிராப்பள்ளி காவல்துறை ஏதாவது இன்ஃபர்மேஷன் எனக்கு கண்டிப்பாக கொடுக்கணும். ஒரு மனைவி, ஒரு ஃபேமிலி இவ்வளோ சஃபர் பண்ணும்போது நீங்கள், நான் நான் ஃபஸ்ட்லேருந்தே சொல்கிறேன், குற்றம் செஞ்சுருக்கிறாங்கன்னு நீங்கள் கைது பண்ணியிருக்கிறீங்க, உங்களுக்கு எல்லா ரைட்ஸும் இருக்குது. அவரை வந்து நீங்கள் கஸ்டடியில் எடுத்துட்டு கோர்ட்டில் வந்து நீங்கள் ஆஜர்படுத்துறதுக்கு உங்கள் எல்லா ரைட்ஸும் இருக்குது. ஆனால் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் ஆகக்கூடாது. எல்லாருமே சொல்கிறாங்க, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் you suppose to produce in front of the court, அப்படி தான் சொல்கிறாங்க. ஆனால் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் ஆயிருக்கு. ஸோ நீங்கள் தான் வந்து all the press people should really எனக்காக நீங்கள் ஹெல்ப் பண்ணணும். இதுதான் என்னோட இது.